நான் எதை பிடிச்சிட்டு போனோம்?
அந்த மணி பிடிச்சி என்ன பிரச்சனை?
எங்கடா காணோம்?
கரெக்டாக மணி மட்டும் பிடிச்சி போனா நீ ஒரு மணி இங்கே இரு, இங்கே வரும். இங்கே போ.
இங்கே நிலைக்கல நீ மாதிரி மோடு மோடுங்கிற மாதிரி எதை பிடிச்சிருக்க பாரு.
நாம் பண்ண மாதிரி
ஓகேவா?
ஆ மணி பிடிச்சி இன்னும் மிண்டி பிடி, எல்லாம் தொங்க கூடாது.
இன்னும் அங்கே பிடிக்கணுமா?
ஆமாம், பிடிச்சிட்டே போ. அவன் பிடிச்சி போகிறான். வலை டெம்பராக உங்கள் கையில், ரெண்டு பேரும் கையில்.
ஓ அப்படியா?
வச்சு அமுக்கி பிடிக்க போகிறீங்களா?
ஈத்திட்டே போய் அப்படியே விட்டு எடுத்தோம்னா மாட்டோம்ல.
ம்.
வலை டெம்பராவில் வந்துட்டே இருக்கு.
ஆ வலை பெரிய வலை, சின்ன வலை இருக்கு.
ஆனால் மண்ணுக்கு அடியில் தான் மீன் இருக்கும்.
மண்ணில் போய்
ஆ.
அவ்வளோதானா? அவ்வளோதான். இருக்கிற மீனை பூரா அழுட்டு வரோம். இங்கே தான் இந்தாண்டு தானே அம்மா தூரத்து தூக்கிட்டு இருக்கு. மேலே கூடாதா? காலா போட்டு ஈத்துட்டு வருமா?
என்ன பெருசாக மாட்டிச்சான்?
இதை வேற கிட்ட கிட்டே வந்துடணும்.
ஏழு வரா.
ஆ, சொல்கிறான், நிறையா சொல்கிறான்.
இல்லை ஜிலேபி
நான் போகணுமா?
போ போ போ.
ஈர்த்துறாங்க.
விடு. விட்றா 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 விட்றா.
ஆ,
விட்டாதான் எப்படி தஞ்சாவூருக்கு பிடி மாட்டேங்க. அங்க
விட்டு இதே சென்டர்லாம் மயங்குது.
இரு வரேன், உட்காந்துருக்க பார்க்குறேன்.
ஏய் வராது வராது வராது. ஏய் நீ சொல்ல
உட்காந்துருக்கிட்டு பார்க்குறதுல ஒரு சிலேபி. ஐயோ சிலேபி தான் எத்தனை சொல்கிறான்.
மீன் இல்லை நிறையா
நான் தான் இந்த மீன் வைக்கல, மீன் என் காலில் அடிச்சுது.
விரால் மாட்டிச்சு அதில்.
வரல சிலேபி இல்லைன்னா இப்போ இந்த வலை கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணி அம்மா தூரம் அங்கே இருந்து மண்ணிலே தான் இந்த கண்ணி வருமா?
ஆனால் இப்போ உன் வலை எட்டுன்னு வந்தான்னு வச்சுக்க, 4 பேர் கொண்டாந்தா இப்போ இவங்க என்ன செஞ்சாங்க?
உள்ள உள்ள போய் பார்த்துட்டு வந்தாரு. மெனக்கிட்டு வராடா.
ம், அது மாதிரி.
அது மாதிரி ஈத்திட்டே போய் போட்டு விட்டுட்டு பிடிச்சி ஏற்றோம்னு வச்சுக்க,
ம்,
சிலேபி காலில் அடிச்ச சிலேபி உள்ளதான் இருக்கும்.
அது மாதிரி வேணா உன் வலை தான் எங்கே எவ்வளோ 4-5 பேர் பிடிச்சி அகலமாக
அது ஏன்னா வலை உள்ளே தான் முடிஞ்சிச்சு.
கூட்டு வந்துடுமா?
யார் வருவான்? இந்த தண்ணி வாழத்தை பார்த்தல அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நீச்சல் தெரிஞ்ச பசங்களாக இருக்கணும்.
வெயிட்டே இல்லாமல் இருக்கிறாங்க. என்ன மயரா மீன் இருக்கும். சரி, இந்த சிலேபி வாசனம் அங்கிருந்து போனோமா தூரம்.
கொட்டுதா அப்படியே?
அந்த சிலேபி
உந்த குண்டு இதை விட பெருசு இல்லை, அது தான் குண்டு தான் பெருசு.
ம்.
அத்தை சுட்டு
இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் வா.
இரு வரேன், நான் தானே வரேன். ஒரு இடத்துக்கு
ஜிலேபி பிடிக்காம வந்துடும் வந்தோம்.
அது அந்த குட்டையை போனால் கெண்டை கிடைக்கும்டா.
எந்த குட்டை?
அந்த குட்டை
அந்தாண்ட
அந்த குட்டையில் ஒன்றுமே இல்லைங்கிறாரு அவரு.
அந்த குட்டையில் விட்டு வச்சிருக்காரு இவரு.
என் தம்பி பிடிச்ச மீன் ஃபுல்லாக அந்த பக்கம் தான்.
எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, இங்கே இல்லை அங்கே இல்லைன்னு.
பின்னாடி பாறைன்னாங்களா? அது எந்த
மீன்லாம் இருக்கு, இதுலயும்
மீன்ல எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆ
இருக்கும்.
எவ்வளோ உயரம் தண்ணி உயர்றதுக்குள்ளே மீன் வலை கட்டிருக்கிறாங்க பாருங்கம்மா. வலை மாட்டிட்டு இருக்கு பாருங்க. அதை பிடிச்சி மீன்.
ஆ.
அதுல இருந்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம், உயரம் தண்ணி இழுத்து பிடிச்சிருக்கிறாங்களே.
ஆ ஏ இங்கெல்லாம் வெளியே திரும்ப இதுலேயே போவோம். என் வலையில போய் நான் பார்த்துட்டா?
அந்த இது இல்லையாடா?
ஏன் சிக்கி எடுக்க ஒரு வலையை சிக்கி எடுக்கிறது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதே பாதி தான்.
ஆமா, நம்ம விட்டாதான் அப்படியே சிக்கு எடுத்து எடுத்துட்டு வரான்.
ஏன் அது மீன் எடுத்தது எல்லாம் பின்னி பின்னிட்டு கிடக்கடா. மீன் எடுத்தது அப்படியே இருக்கும்.
இப்போ வா.
வலையிலே எடுத்திருந்தா இந்த இது இருக்காது.
இப்போ உன் வலையில பார்த்தா தெரியும் மீன் இருக்கா இல்லையான்னு.
என் வலையில ஒரு தொட்டாமனே இல்லை.
அப்போனா மீன் கிடைக்காது, விசிறு வலையில கிடைச்சா தான்.
பால்டர் செட்டும் போட்டிருக்கானுங்க அங்கே.
இது என்ன மேலே மிதக்கிறதுக்கா?
இது மீன், அதாவது கெண்டை மீனுக்கு இது இந்த மாதிரி கலர் இருந்தால் தான் பிடிக்கும்.
அது வந்து அந்த தண்ணிக்கிட்ட வரும்.
அந்த இதில் முள்ளில் இதை முனையில் கோத்துட்டோம்னு வச்சுக்க, இதை பார்த்தோன்னா அதுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
டக்குன்னு பிடிச்சிடும்.
ஆஹா.
அது என்ன சும்மா ரவ ரவ முள்ளு தானே அது.
ம்.
எங்களா மோடியா
நேற்று
முள்ளு தெம்புலாம் வராது, குத்தி அப்படியே பின்னாடி வரும் மீன்.
ஆம்பல் தேர்ல இதில் விட்டுட்டு ஆம்பல் தேர்ல வலையை விட்டுட்டு போய் தூக்குனா போதும், அட்டா அட்டா அட்டாட்டே அப்படி இருக்கும்.
தலைவரை தக்கையை பார்த்தீங்களா?
ம் செருப்பு வெட்டி தக்க போட்டுருக்குறாங்க போட்டுருக்குது. டயரை வெட்டியா செருப்பு வெட்டியா தெரியல.
செருப்பு தான்.
சரி, காலை வச்சு விட்டு போகிறான் வலையா.
இது நல்ல ஐடியா தான்.
அதுதான் வேலை அதை நமக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.